பொன்விளையா மன்னவனின் பொன்விழாவில் பூச்சரித்து வாழ்த்தி வாழ்க அண்ணாவென்றார் கவிஞர் kannadhasan இந்த வரிகளின் மூலம். நாடற்றவர் நலமற்றவர் நடைகட்டவரேனோ, வீடற்றவர் விதியற்றவர் வீழ்வுற்றவரேனோ, பாடற்றவர் பணியற்றவர் பாழ்பட்டவரேனோ, ஆடற்றமிழ் தாய் பெற்றவர் ஆடற்றமிழ் தாய் பெற்றவர் ஆயின் இவர் தோழர் ஆயின் இவர் தோழர். கண்ணில் ஒரு புண் வந்த பின் கண்ணுக்கது பகையே, எண்ணில் ஒரு கள்ளம் வரின் எண்ணுக்கது கொலையே, மண்ணில் ஒரு வஞ்சப்படை வந்தாள்வது முறையே, மண்ணில் ஒரு வஞ்சப்படை வந்தாள்வது முறையே. வண்ணத்தமிழ் மகனே உடன் வருவாய் சமர் புரிவாய், வண்ணத்தமிழ் மகனே உடன் வருவாய் சமர் புரிவாய். கொஞ்சும் குரல் எனினும் அது குமுறுங்குரல் அளவோ, பஞ்சின் மொழி எனினும் அது பண்பின் மொழி அளவோ, துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார், துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார், அஞ்சும் பகை அலறும்படி அஞ்சும் பகை அலறும்படி அண்ணா உரை சொன்னார், அண்ணா உரை சொன்னார். ஆண்டுக்கொரு புதுமை தரும் அறிவு திருமாறன், ஆட்சிக்கொரு வழிகூறிடும் அரசு கலைவாணன், மீண்டும் தமிழ் முடிசூடிட மீண்டும் தமிழ் முடிசூடிட விரையும் படை வீரன் விரையும் படை வீரன். மீட்சிக்கென வேலேந்திய வெற்றி தமிழ் வேந்தன், மீட்சிக்கென வேலேந்திய வெற்றி தமிழ் வேந்தன். செம்பொன்மணி யாரத்தோடு செல்வம் பல தரலாம், தம்பிப்படை யாவும் பல தங்கத்திரள் தரலாம். நம்பித்தமிழ் முறை பாடிய நலமே நிறை அண்ணன், நம்பித்தமிழ் முறை பாடிய நலமே நிறை அண்ணன், தெம்புக்கது குறைவே அவர் திறனுக்கது சிறிதே, தெம்புக்கது குறைவே அவர் திறனுக்கது சிறிதே.